அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நீச்ச வக்ரம், உச்ச வக்ரம், ஆட்சி வக்ரம் அப்படின்னா என்ன, அதை எப்படி சரியாக புரிஞ்சுக்கிட்டு நிறைவான லைஃபுக்கு கொண்டு போகலாம் அப்படிங்கிறத ஜாதகத்தை வெல்லும் வழி அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். இதில் முதல்ல நீச்ச வக்ரம் அப்படின்னா என்ன, அது எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடலாம். நீச்சம் அப்படின்னாலே செகண்ட் கிரேடு வேலை, தேர்டு கிரேடு வேலை அப்படிங்கிறது அர்த்தம். அதாவது ஃபஸ்ட்டாக பெஸ்ட்டாக இல்லை, அது செயலாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், உறவாக இருக்கட்டும், என்விரான்மெண்ட்டாக இருக்கட்டும், பெஸ்ட்டாக இல்லை, ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிறது மீனிங். இதில் வக்ரம் அப்படின்னாலே மாற்றி செயல்படுதல், வீரியமாக செயல்படுதல், வலிமையாக செயல்படுதல் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்போது செகண்ட் கிரேடு வேலையை வலிமையாக மாற்றி டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறீங்க அப்படிங்கிறது தான் நீச்ச வக்ரம் அப்படிங்கிறது அர்த்தம். இதில் ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னா, செகண்ட் கிரேடு வேலையை மாற்றி ரொம்ப ஸ்ட்ராங்காக செய்யும்போது அது பாசிட்டிவாக போகிறதுக்கு, சரியாக முடிகிறதுக்கு, வெற்றிகரமாக முடிகிறதுக்கு சாத்தியம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படி நிறைய விஷயங்களும் முடிஞ்சிருக்கு. ஸோ அதனால நீச்சமாகி வக்ரமாயிருக்குன்னா ஓரளவு பாசிட்டிவான பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்றது அர்த்தம். நீங்கள் ஓரளவு சரியான டைரக்ஷனில் போயிட்டுருக்கீங்க அப்படிங்கிறது அர்த்தம். நீங்கள் அந்த போகிற பாதையில் இருக்கிற சின்ன சின்ன தவறுகளை, நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி சிக்கல்களை மட்டும் சரியாக கவனித்து அதை மட்டும் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துடுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால தான் நீச்சம் பெற்ற கிரகம் வக்ரமாயிருச்சு அப்படின்னா அது உச்சத்துக்கு நிகராக பலன் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வச்சுருக்காங்க. ஆனால் அது உச்சமான பலனை தராது. ஒரு லோ கிரேடிலிருந்து ஒரு ஆவரேஜான ஒரு நல்ல போதுமான கிரேடுக்கு வர்றதுக்கான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு செயலை வித்தியாசமாக கண்டிப்பாக செய்ய போகிறீங்க, அதையே ஸ்ட்ராங்காக வலிமையாக செய்ய போகிறீங்க அப்படிங்கிறது தான் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்க வேண்டியது. அது ஓரளவு பாசிட்டிவான பாதையை நோக்கி போகும். அந்த பாதையில் இருக்கிற நடைமுறை சிக்கல் மட்டும் கவனிக்கணும் அப்படிங்கிறது தான் நீச்ச வக்ரத்துக்கு நம்ம சொல்கிற அட்வைஸ். அடுத்து உச்ச வக்ரம். உச்சம் அப்படின்னா என்ன? ஒரு செயலோ ஒரு நபரோ ஒரு எண்ணமோ ஏதோ ஒன்று ரொம்ப அதிகமாக இருக்குது, பெஸ்ட்டாக இருக்குது, ஓவர் பவராக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு கிரேடாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போது அப்படி இருக்கிற ஒருத்தர் சில டைமில் எப்படி நினைப்பாங்க அப்படின்னா, நமக்கு தான் நம்ம நினச்சா பண்ணிடலாம்ல, நமக்கு தெரியாதா இருந்துற போகுது, நம்ம பண்ணாததா அப்படிங்கிற மாதிரி மெத்தனத்தை, சோம்பேறித்தனத்தை, ஒரு ஆ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்தை கொடுத்துரும். அதுவே வக்ரமாயிருச்சு அப்படின்னா இன்னும் அதிகமாகும். நமக்கு தெரியாத அங்கே இருக்க போகுது. வக்ரம்னா என்ன சொல்லியிருக்கோம்? வீரியம் மாற்றி செய்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கோமா, வலிமைன்னு சொல்லியிருக்கோமா? அப்போது உச்சமாக இருக்கிறப்ப செய்கிற வேலையே இன்னும் ஸ்ட்ராங்காக மாற்றி செய்ய போகிறோம் அப்படிங்கிறது அர்த்தம். அப்போது உச்சமாக இருந்து வேலையை மாற்றி செய்யும்போது டக்குன்னு அது நெகட்டிவாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி பாசிட்டிவாக இருக்கிற ஒரு விஷயம் மாற்றி செய்யும்போது நெகட்டிவாக போகிறதுக்கு பாசிபிள் அதிகம். ஸோ உச்ச வக்ரம் ஆகிருக்கு அப்படின்னா எப்போ வேணாலும் நெகட்டிவான பாதைக்கு, சரியில்லாத பாதைக்கு, நெகட்டிவான முடிவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத கவனத்தில் வச்சுக்கோங்க. அதை நீங்கள் சரியாக கையாளும் போது, சரியான செயல்களை, அதாவது சின்னதுலேருந்து ஆரம்பித்து பெருசாக போகிறது. அதே மாதிரி ஒரு செயலை செய்ய போகிறோம், ஒரு தொழிலை செய்ய போகிறோம், இல்லை ஒரு டிசிஷன் எடுக்க போகிறோம்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா அலசி ஆராய்ஞ்சிட்டு அதில் ரிஸ்க் இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு கன்ஃபர்மேஷனை எடுத்துக்கிட்டு அதை நீங்கள் பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்குமே பெரிய தொந்தரவுகள், பெரிய பாதிப்புகள் இருக்காது. எப்போ அந்த மெத்தனோ கேர்லெஸ்ஸு உங்களுக்கு வருமோ அப்போ தான் அந்த உச்ச வக்ரம் பாதிக்கும். நீங்கள் கவனமாக இருந்துட்டால் அது பாதிக்க போகிறது இல்லை. ஸோ இதுதான் உச்ச வக்ரத்துக்கு நம்ம சொல்கிற அட்வைஸ். அதனால தான் ஒரு கிரகம் உச்சமாகி வக்ரமாச்சு அப்படின்னா அது நீச்ச பலனை தரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அது நீச்ச பலனெல்லாம் தராது. ஒரு உச்சமாக ஒரு வேலை நடக்க போகுது அப்படின்னா அது நெகட்டிவாக போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சில சமயங்களில் நடந்திருக்கு, தசாபுத்தி ஒத்துழைக்கும் போது சில சமயங்களில் நடந்துரும் அப்படிங்கிறதுனால தான் நீச்ச பலனை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்குறாங்க. ஓகே, அடுத்து ஆட்சி வக்ரம். ஆட்சி வக்ரம் அப்படிங்கிறது பெரிய நெகட்டிவும் இல்லை, பெரிய பாசிட்டிவும் இல்லை. ஆட்சி அப்படின்னா நான் சொந்த வீட்டில் இருக்கேன், நான் போதுமான வேலையை கரெக்டாக செய்வேன் அப்படிங்கிறது தான் ஆட்சி. எது எது கரெக்டோ எது எனக்கு பிடிச்சிருக்கோ அதை நான் கரெக்டாக செய்வேன் அப்படிங்கிறது தான் ஆட்சி. அதையே வக்கரமாகி செய்யும்போது எனக்கு தேவையானதை கொஞ்சம் மாற்றி மாற்றி செஞ்சுக்கிட்டு இருப்பேன். நான் சரியாக தான் செய்வேன், ஆனால் வித்தியாச வித்தியாசமாக செஞ்சிட்ருப்பேன். இதுவுமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய செயல்கள் தான். ஏன்னா சரியான செயலை செய்கிறது ஒரு வெற்றிக்கு போகிற வழி தான். அதையே மாற்றி செய்யும்போது திடீர்னு சொதப்புறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உச்ச வக்ரம் நூறு சதவீதம் கவனமாக இருக்கணும் அப்படின்னா ஆட்சி வக்ரம் ஐம்பது சதவீதம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஃபஸ்ட்டு அலர்ட்டாக இருக்க வேண்டியது உச்ச வக்ரம், செகண்ட் அலர்ட்டாக இருக்க வேண்டியது ஆட்சி வக்ரம், தேர்டு அலர்ட்டாக இருக்கிறது தான் நீச்ச வக்ரம் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்ற வரிசைகள். ஸோ இது இந்த அமைப்பு இருந்தால் இப்படி தான் ந நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நம்ம கவனமாக இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அதையுமே மாற்றிக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால தான் இதை நம்ம ஜாதகத்தை வெல்லும் வழி அப்படிங்கிறத தலைப்பில் வச்சுருக்கோம். ஸோ இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாமே அந்த கிரக அமைப்பு இருந்து தசாபுத்தி வந்தால் தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா வெறும் எண்ணம் அளவோட நினைவுகளோடு இருந்துட்டு போயிடும். அது தசாபுத்தி வந்து குறிப்பாக லக்னம் சந்திரன் லக்னாதிபதியோட தொடர்பாக இருந்து தசாபுத்தி வந்தால் மட்டும்தான் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது. மற்ற சமயங்களில் நீங்கள் ஆஸ் யூஷுவல் நீங்கள் உங்களோட தொழிலில் ஒரு நேர்மையாக ஒரு பாசிட்டிவான முயற்சியில் வைக்கும்போது தாராளமாக நீங்களும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் முன்னேற்றத்துக்கு போகலாம். நன்றி.